பானுமதி மேமை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். அதுலேயும் அவங்க வந்து எப்படிப்பட்ட அவங்க அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே இருக்கிற வீடியோவில் வந்து நம்ம பயங்கரமாக அவங்கள வந்து பார்த்துருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா அவங்களோட குரலாக இருக்கட்டும், அவங்களோட நடிப்பு திறமையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, பானுமதி மேமுக்கு நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் முன்னாடியே இப்படியா பானுமதிக்காக களத்தில் இறங்கிய என்எஸ்கே கால் மேல் கால் போட்டது குத்தமா? நடிகை பானுமதி குறித்து தன்னிடம் குறை சொன்ன ஒரு நபரை அதே இடத்தில் தரமான பதிலடி கொடுத்து தவறை உணர வைத்தார் என் எஸ் கிருஷ்ணன். தென்னிந்திய சினிமாவின் பெண் சூப்பர் ஸ்டார் என்று பெயரெடுத்த நடிகை பானுமதி கால் மேல் கால் போட்டு அமர்ந்ததை தவறு என்று தன்னிடம் சொன்ன ஒருவருக்கு என் எஸ் கிருஷ்ணன் தனது பாணியில் தரமான பதிலடி கொடுத்துள்ளார். கிளாசிக் சினிமாவில் சிறந்த காமெடி நடிகர், பாடகர் என தனக்கென தனி அடையாளத்தை பெற்றவர் என் எஸ் கிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாகர்கோவிலில் பிறந்தவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மோகனா என்ற படத்தில் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் அறிமுக படமா அறிமுக படமான சதி நீலாவதி படத்தில் நடித்திருந்தார். முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணர் என்ற பட்டத்துடன் வலம் வந்தார். மேலும் தனது நகைச்சுவை மூலம் சமூகத்து சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை வைத்து அசத்திய என்எஸ்கே நகைச்சுவை என்ற பெயரில் யாரையும் துன்புறுத்தாமல் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தார். அதேபோல் சக நடிகர் நடிகைகளுடன் அன்பாக நட்புடன் பழகும் வழக்கத்தை வைத்திருந்தார் என் எஸ் கிருஷ்ணன். சினிமாவில் பல பஞ்சாயத்துகளை தீர்த்து வைக்கும் அளவுக்கு பிரபலமாக இருந்துள்ளார். அவரை போல் சினிமாவில் அனைத்து துறைகளையும் கற்றுத் தேர்ந்தவர் தான் நடிகை பானுமதி. நடிகை, தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர் என பன்முக திறமை கொண்ட அவர் பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். என்எஸ்கே பானுமதி இருவரும் இணைந்து நடித்த படம் நல்லதம்பி. அறிஞர் அண்ணா கதை திரைக்கதை எழுதிய இந்த படத்தை கிருஷ்ணா கிருஷ்ணா பஞ்சு இந்த படத்தை இயக்கினார். இந்த படத்தை தயாரித்த என் எஸ் கிருஷ்ணன் அதில் நாயகனாகவும் நடித்திருந்தார். அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு நாள் நடிகை பானுமதி தனது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருந்துள்ளார். இதை பார்த்த ஒருவர் என்எஸ்பியிடம் சென்று, பாருங்க அந்த அம்மா கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்துருக்காங்க என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கடுப்பான என்எஸ்கே, அந்த அம்மா உன் கால் மேலேயா கால் போட்டு உட்காந்துருக்காங்க, அவங்க கால் மேலே போட்டு உட்காந்துருக்காங்க, இதில் என்ன உனக்கு பிரச்சனை என்று கேட்க அந்த நபர் அதன் பிறகு வாயவே திறக்கவில்லை என்று நடிகர் சித்ரா லட்சுமணன் தனது வீடியோவில் தெரிவித்துள்ளார். சக நடிகர் நடிகைகளுக்கு மரியாதை கொடுப்பதில் என் எஸ் கிருஷ்ணன் ஒரு முக்கிய நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பரான ஒரு விஷயம். ஏங்க ஒரு பொண்ணு வந்து கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாதாங்க, இது ஒரு குத்தமாங்க? இதை வந்து பெருசாக பேசியிருக்காங்க. இதுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு உண்மையிலே என் எஸ் கிருஷ்ணன். ஏன்னா அவங்க கால் மேலே தானே அவங்க கால் போட்டு உட்காந்துருக்காங்க, மற்றவங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தா தானே தப்பு, அதுதானே மற்றவங்களுக்கு இடையூறாகவும் இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்? ஸோ இதை தான் வந்து என் எஸ் கிருஷ்ணன் சூப்பராக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. இந்த நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் என்ன டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.